சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாம் ஏதத்விரதம் மம. இது ராமனுடைய சரமஸ்லோகமாக கொண்டாடப்படுகிறது. ராமனிடத்தில் சரணமடைந்தவர்களை, ராமா அடியேன் உனக்காகவே உள்ளேன் என் அவனை ஏற்றுக்கொண்டவர்களை ராமன் ஒரு நாளும் கைவிடுவதில்லை. அவர்களுக்கு எல்லா பகைவர்களிடத்திலிருந்தும் அபயம் அளிக்கிறார். ராமன் விபீஷணனுக்கு அபயமளித்தான். அது நடந்தது கடற்கரையில், ராமேஸ்வரம் திருப்புல்லாணி கரையில். அப்போது ராமன் எப்படி இருந்திருப்பார்? வலது கையால் அபயம் கொடுக்க வேணுமானால் அம்பை கீழே வைத்திருக்க வேண்டும். இடது கையில் வில்லை பற்றி கொண்டிருக்கலாம். எப்போதாவது ராமனை வில்லில்லாமல் தரிசித்திருக்கிறோமா? அது ஒரு தனி சிறப்பல்லவா? தற்போது நாம் வலங்கை மானில் இருக்கும் மதுவன ராமனை தரிசிக்க வந்துள்ளோம். இங்கிருக்கும் ராமர் அபயஹஸ்தத்தோடு எழுந்தருளியிருக்கிறார். வலக்கையில் அபயம், இடக்கையை தன் திருமடியில் வைத்திருக்கிறார். இதோ ராமனை தரிசிக்கிறோம். நடுநாயகமான ராமன், அழகான திருமுகமண்டலம், ரூப ஔதாரிய குணைகி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரிணம். காண்பவர்களுடைய மனத்தை, கண்களை தன்னுடைய திருமேனி அழகாலேயே ஈர்த்து விடுகிறார். அவர் கைகளில் கோதண்டத்தை பற்றியிருந்தால் அழகு. ஆனால் இங்கு கையில் கோதண்டமும் இல்லை, அம்புகளும் இல்லை. ஆனால் அபய ஹஸ்தம் இருக்கிறது. வில்லை வைத்துக்கொண்டு என் செய்வாரோ அதைத்தான் அபயம் கொடுத்தும் செய்கிறார் போலும். ஒரு புறத்தே சீதாதேவி நீலோத்பல புஷ்பத்தை கையில் பற்றி கொண்டிருக்கிறாள். வலது பக்கத்தில் லக்ஷ்மணசுவாமி சரணாகதனை ஏற்றுக்கொள்ளுகிற போது வில்லெதற்கு அம்பதற்கு அப்படி இருக்கலாம். ஆனால் இங்கு லக்ஷ்மணன் கைகூப்பி கொண்டிருக்கிறார். பொருள் என்ன? ஹனுமான் முதலானோர் மதுவனத்தை அழித்தனர். அது கண்டு பொறுக்காமல் ததிமுகன் தடுத்தான். ஆனால் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஒரே கோலாகலம், கொண்டாட்டம், உற்சவம். அடியார்களுக்கு உற்சவம் என்னால் காண ராமனுக்கு பிடிக்குமே. அதுதான் ராமனும் இலக்குவனும் வந்தார்கள் போலும். அவர்களுக்கு வில் பிடிக்க எண்ணமில்லை, அனைவரோடும் சேர்ந்த ஆட எண்ணம். அதனால் தான் ஓரிடத்தில் அமர்ந்து முதலில் ஆடுபவர்களுக்கு அபயம் கொடுக்கிறான். ராமனுடைய இந்த நிலையைக் கண்ட இலக்குவன் கைகூப்பிக் கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். தன்னுடைய தோள்களில் அம்புராத்தூணி அம்புகளோட சுவாமி உள்ளார்.
லக்ஷ்மணன், ராமன், சீதை ஆகியோரை தரிசித்துக் கொண்டோம். நீங்கள் ஒன்று நினைவில் கொள்ள வேண்டும், மதுவனத்துக்கு ராமலக்ஷ்மணர்கள் போயிருக்கலாம், ஆனால் அப்போது சீதை கிடையாது. இங்கே அர்ச்சாவதாரத்தில் சீதையோடு எழுந்தருளப் பண்ணி இருக்கிறார்கள். அடுத்து உற்சவமூர்த்தியை படரூபத்தில் சித்திர ரூபத்தில் தரிசித்துக் கொள்ளுகிறோம். ஆச்சரியமான புஷ்பாலங்காரம். பூச்சூட்ட வாராயின்னு பெரியாழ்வார் கண்ணனை அழைத்தார். அதனால் தானோ என்னமோ அனைத்து தேவாலயங்களிலும் எங்கும் கோயில்களில் நிரம்ப புஷ்பம். தோட்டம் அமைக்க வேண்டும், நன்கு நந்தவனத்தை பராமரிக்க வேண்டும். பூக்களை கொய்து அந்தந்த பொழுது காலை மலர், மதிய மலர், மாலை மலர், இரவு மலர் என்று என்னென்ன இருக்குமோ அதத்தனையும் சமர்ப்பிக்க வேண்டும். புஷ்பாலங்காரத்தோட உற்சவமூர்த்தியை தரிசித்துக் கொண்டோம். இந்த திருக்கோயிலில் ஒரு செப்பேடு உள்ளது, செப்பு பட்டயம். விஜயநகர பேரரசு காலத்து செப்பு பட்டயம். இந்த திருக்கோயிலுக்கு என்னென்ன சொத்துகள், நிலம் ஆகியவர் எழுதி வைத்திருந்தார்களோ அதெல்லாத்தையும் சேர்த்திருக்கும் செப்பு பட்டயம் இது. பட்டயத்தையும் தரிசித்தோம், கோவிலில் இருக்கும் ராமசுவாமியையும் சேவித்துக் கொண்டோம். இவர்கள் அருளோடே இனி ராமன் ஆதித்ய ஹிருதயத்தை கற்றவன், ஆதித்தனை தொழுது கொண்டவன், எப்படி ராவணோடே பொருதான் என்று பார்ப்போம். இப்ப நாம் இருக்கிறது நூத்தி ஆறாவது சர்க்கம். ராவணனுக்கு தீய சகுனங்களெல்லாம் தெரிந்தன. அதே சமயம் ராமனுக்கு நல்ல நிமித்தங்களெல்லாம் தோன்றின. சாரதிகி சரதம் ஹிருஷ்டஹ பரசைன்ய பிரதர்ஷனம் கந்தர்வ நகராகாரம் சமுச்சிரித பதாக்கினம். ராவணனுடைய தேரோட்டி ராவணன் கூறியபடிக்கு அவனை ஓட்டி கொண்டு நேர ராமன் முன்னே வந்தார். ராவணனுடைய தேர் வருவது மேல கட்டப்பட்டிருக்கிற திரைச்சீலை, அதில் இருக்கும் பதாகைகள், அது மாதலி போன்ற அவனும் உட்கார்ந்திருக்கிற நேர்த்தி, அதில் கட்டப்பட்ட புறவிகள், இதெல்லாம் பார்த்தா ஒரு இந்திர பட்டணமே அசைந்து வருகிறா போல இருந்ததாம். உவாச்ச மாதலிம் ராமஹ சஹசிராட்சஸ்ய சாரதிம் மாதலே பஷ்ய சம்பிரப்தம் ஆபதந்தம் ரதம் ரிபோஹ. ஹே மாதலி பார், எதிர்த்து ராவணன் வருகிறான். வரும்போது எவ்வளவு தேஜஸோடு இருக்கிறான், அதற்கு மேல் நாம் இன்று யுத்தம் பண்ண வேண்டும். யதாபசவ்யம் பததா வேகேன மகதா புனஹ சமரே ஹந்துமாத்மானம் ததானேன கிருதாமதிஹி தம் அப்பிரதாதம் ஆதிஷ்ட பிரத்யுத்கச்ச ரதம் ரிபோஹ. மாதலி, நீ நன்கு ஜாகரூகனா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இன்றைய சண்டை இறுதி போர், இனிமேல் அவன் இருக்க மாட்டான். நீ நன்கு தேவேந்திரனுக்கு தேரோட்டி இருப்பாய், நீ எல்லாம் தெரிந்தவன் தான், ஆனாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. ஜாகிரதையாக இரு, விழிப்புணர்வோட இரு. எந்த பக்கத்தில் போகணும் நான் நினைக்கிறேனோ சொல்லுவதற்கு காத்திருக்காதே, நினைத்த மாத்திரத்தில் ஓட்டு. வித்வம்சயிதுமிச்சாமி வாயுர்மேகம் இவோத்திதம். எப்படி சூறாவளி அடித்தால் மேகத்தை சின்னாபின்னப்படுத்துமோ அதை போல இன்று செய்ய விருப்பப்படுகிறேன். அவிக்லமம் அசப்ராந்தம் அவ்வக்ர ஹிருதயக்ஷணம் ரஷ்மி சஞ்சார நியதம் பிரச்சோதய ரதம் துருதம். எப்படி சூரியனுடைய கிரணங்கள் எங்கும் பாயுமோ அதை போல் உன் தேர் இன்று ஓட வேண்டும், புறப்படு. இவர் கூறினார். தேர் வேகமாக புறப்பட்டது. அப்பிரதட்சணமாக ராவணனுடைய தேர் வந்தது. அந்த தேரை தன் வலப்புறத்தில் வைத்து புழுதி தூசி கலப்பிக் கொண்டு ராமனுடைய தேர் வேகமாக வந்தது. பரிதுஷ்டச ராமஸ்ய தேனவாக்கியேன மாதலிகி. அப்போதுதான் தைரியமா கடிவாளத்த மாதலி பிடித்தான். சொடுக்கின வேகத்தில் குதிரைகள் வாயுவேக மனோவேகமாக ஓடின. மாதலி முன்பு தேர் கொள்ளன்னு பாசுரம். ஆழ்வார்கள் பாடும்போது மாதலி தேரை முன்னே ஓட்டினான். தேரின் முன்னே மாதலி ஓட்டினான்னால் எப்போதுமே தேரோட்டி முன்னால் தான் இருப்பார். அதென்ன மாதலி தேர் முன்பு கோள் கொள்ள? பெரியவாச்சான் பிள்ளைங்கிற உரையாசிரியர், கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு வருஷம் பழமையான உரை, அந்த சுவாமி சாதித்தார். இது நாள் வரை இந்திரனுக்கு ஓட்டி வந்தபடியால் ராவணனோட சண்டைக்கு வந்தபோது பயந்து பயந்து பின்னோக்கி ஓட்டித்தான் மாதலிக்கு தெரியும். இப்பதான் முதல் முறையாக முன்னோட்டி ஓட்டுகிறான். ராமனுக்கு ஓட்டார், இப்ப பயப்பட வேண்டாம் இல்லையோ. இந்திரன் புறமுதுகிட்டான், ராவணன் வெற்றி பெற்றான். அதனால மாதலி பின்னாடியே ஓட்டியிருக்கானாம். ஆனா இப்ப அப்படி இல்லை, மாதலி தேர் முன்பு கோள் கொள்ள தைரியமாக முன்னோக்கி விரட்டினான். சக்கர சம்பூத ரஜசா ராவணம் வியபதூனயத் ததுபோடும் மகத்யுமன்யோன்யம் அவதாகாங்கிணா. பெரும் யுத்தம் மூண்டிது. ராவணஸ்ய விநாசாய ராகவஸ்ய உதயாய ச. ராமன் ஜெயிக்கவும் ராவணன் தோற்று போகவும் நிமித்தங்கள் தெரிந்தன. வவர்ஷ ருதிரம் தேவக ராவணஸ்ய ரதோபரி. ஆகாசத்திலிருந்து நெருப்பு கங்குகள் விழுந்தன, கொள்ளிக்கட்டை விழுந்தது, ரத்தம் ராவணனுடைய தேரின் பேரில் விழுந்தது. வாதா மண்டலனிஸ்தீவிரா வியவ வியபசவ்யம் பிரச்சக்கிரமுகு. தப்பான திக்கு நோக்கி சூறாவளி காற்று வீசித்து மகத்கிருதகுலம் பெரும் பெரும் கழுகுகள் பருந்துகள் இவன் தேரில் பேரில் விழுந்தன. சந்தியாச்சாவிருதா லங்கா ஜபா புஷ்ப நிகாசயா. ஒன்னும் தீப்பிடிக்கல, ஆனா தீப்பிடி தெரிகிறா போலே ஒரு ஜபா குசும புஷ்பம் சவப்பு புஷ்பத்தை போல லங்கை தெரிந்தது. சனிர்காதா மகோல்காச்ச சம்பிரபேதுர் மகாஸ்வனாக ராவணச்ச யதஸ்தத்ர பிரச்சசால வசுந்தரா. ராவணனுடைய தேர் எங்கெங்கு ஓடித்தோ அங்கெல்லாம் பூமி நடுங்கி போய் பிளந்து கம்பனம் ஏற்பட்டது. தாம்ராக பீதாக சிதாக ஸ்வேதாக பதிதா சூரியரஷ்மயாக. ராவணனுடைய முகத்திலே சூரியனுடைய கிரணங்கள் பலதும் பல வர்ணத்தில் பட்டன. அவைகள்லாம் ஓரொரு தாம்பராக செப்பு வர்ணம், மஞ்சள் வர்ணம், வெளுப்பு வர்ணம், கருப்பு வர்ணம், இப்படி பல வர்ணத்தில் அவன் முகமே கோரமாக காட்சியளித்தது. திருஷ்யந்தே ராவணஸ்யாக்ரே பர்வதசேவ தாத்தவ. ஒரு மலைக்கு மேலே பூத்தாதுக்கள் தூவினால் எப்படி இருக்குமோ ராவணனின் முகம் அப்படி இருந்தது. பிரதிகூலம் வவ வாயு வாயு காற்று பிரதிகூலமாக வீசித்து மெதுமெதுவே மந்தமாருதமாக வீசவில்லை. துர்விஷஸ்வராகோரம் வினா ஜலதரோதயம். ஆகாசத்துல மழையே இல்லை, கருப்பு மேகம் இல்லை, ஆனா இடிக்கிற ஒலி மட்டும் கேட்டது. குர்வத்த கலகம் கோரம் சாரிகாஸ் தத்ரதம் பதி. சாரிகார் சாரிக்கங்கள்னுட்டு பறவைகள், அந்த ரெண்டு பறவைகளும் ஒண்ணுக்கொன்னு சண்டையிட்டு கொண்டன தேவையில்லாமல். ஜகனேபியா ஸ்புலிங்காச்ச நேத்ரேபியா அஸ்ரூணி சந்ததின். குதிரைகளெல்லாம் தங்கள் பின்னங்கால் மூலமாக நெருப்பை கக்கின, தங்கள் முகத்தில் கண்களிலிருந்து அழுதன. குதிரையினிடத்திலிருந்து நெருப்பும் தண்ணீரும் ஒரே காலத்தில் வந்தால் அது துர்நிமித்தம். ராமஸ்யாபி நிமித்தானி சௌமியானிச்ச சிவானிச்ச. ஆனால் ராமனுக்கோவென்னில் அழகான நல்ல நிமித்தங்கள் தோன்றின. ஜகாம ஹர்ஷஞ்ச பராஞ்ச நிர்வதம் சகார யுத்தே ஹ்யதிகஞ்ச விக்கிரமம். சரி, இவ்வளவு நல்ல நிமித்தங்கள் இருக்கிறபடியால் இன்று நமக்கு நல்ல நேரம் இருக்கிறது, கண்டிப்பாக ராவணனை ஜெயித்து விட வேண்டும் என்று ராமனும் வேகமாக புறப்பட்டான். இப்போ நூத்தி ஏழாவது சர்க்கத்தை அடைகிறோம். ராம பாணத்தாலே ராவணனுடைய தலை ஒன்னொன்னாக வெட்டப்படுகிறது. ஆனால் வெட்ட வெட்ட தலைகள் முளைத்து கொண்டே இருக்கின்றன. ராமன் வியந்தான். கதை பார்ப்போம். தத பிரவருத்தம் சுக்ரூரம் ராமராவணயோஸ்ததா சுமஹத்வைரதம் யுத்தம் சர்வலோக பயாவகம். பக்கத்தில் இருக்கிற யாரும் இப்ப சண்டை போடவில்லை. இந்த பக்கம் குரங்கு படை முழுக்க, அந்த பக்கம் ராட்சச படை முழுக்க ஓய்ந்து போயினர். ஒருத்தருக்கொருத்த சண்டை, இது ராமன் இது ராவணன், இறுதிப்போர் என்று தனித்தனியாக ஒத்தருக்கொத்தர் சண்டையிட்டனர். ததோ ராட்சச சைன்யம் ச ஹரிணாஞ்ச மகத்பலம் பிரகிருதீத பிரகரணம் விசேஷ்டம் சமவர்த்தத நானா பிரகரணைர்வியக்ரைஹி புஜைஹி விஸ்மித புத்தயா. ஆகாசத்தில் இருக்கிற சித்தர்கள், சாரணர்கள், தேவர்கள், ரிஷிகள் அனைவரும் வந்து கூடினர். இப்பேற்பட்ட யுத்தம் இதுவரைக்கும் பார்த்தது கிடையாதே. இந்த யுத்தத்தில் ராமன் ஜெயிக்க வேண்டும், விஜயீபவ விஜயீபவ என்ன அவனை கொண்டாடினார்கள். மொத்த ராட்சச கூட்டங்களும் அசுர கூட்டங்களும் ராவணனை கொண்டாடின. ராவணன் முதல் அம்பை எடுத்தான், விடுத்தான். மிமோச்ச துவஜமுத்திஷ்ய ராகவஸ்ய ரதேஸ்திதாம். ராகவனுடைய கொடி, மாதலி தேர், இந்திரன் தேர், அந்த இந்திரனுடைய கொடியை நோக்கி எய்தி கொடியை வீழ்த்தினான். உடனே ராமன் கோபம் கொண்டு ரதசக்திம் பராமரிஷ்ய நிபேதுர் தரணீதலே ராவண துவஜமுத்திஷ்ய முமோச்ச நிஷிதம் சரம். இவன் தன் அம்பாலே ராவணனுடைய கொடியும் அழித்து வீழ்த்தினான். சாயகைர் அந்தரிக்ஷஞ்ச சகார முனிர் அந்தரம். இது தொடக்கம். இனி வருஷத்தை போலே மழை பெய்தால் எப்படி அனைத்திடமும் நிரம்புமோ ஆகாசம் முழுக்க இருவருடைய பானங்களாலே நிரம்பி போயின. முமோச்ச தசக்ரீவ நிஸ்ஸங்கேன அந்தராத்மனா பிரஹசன்னிவ காகுத்ஸ்தா சந்ததே நிஷிதாஞ்சரான். எத்தனை அம்பு மழையால் ராமனை அடித்தாலும் கலங்கவில்லை ராமன், சிரித்து கொண்டே இருந்தார்.
புனிசிரிப்போட சண்டையிட்டார். பார்த்த ராவணன், இனி இவனை அடிக்கக்கூடாது, இவன் தான் அடிபட்டால் கலங்கம் இருக்கிறான், இவன் தேரோட்டி அடிப்போம் என்று மாதலை அடிக்க ஆரம்பித்தார். முதலில் குதிரைகள் அடிபட்டன. இவன் குதிரை அவன் குதிரை ரெண்டும் பீடிக்கப்பட்டன. சேரதுகு சம்யுக மகீம் சாசாரோ ஜலதாவிவ சதுர்பிச்சதுரோதீப்தான் ஹயான் பிரத்யபசர்ப்பயத் ச குரோதவசம் ஆபன்னஹா ஹயான் ஆபசர்ப்பணே. இவன் குதிரை அவனடிக்க, அவன் குதிரை இவனடிக்க இருவரும் துன்பப்பட்டனர். மாதலி நன்கு நைய புடைக்கப்பட்டான். அது கண்ட ராமனுக்கு கோபம் ஏற்பட்டு தயா தர்ஷனையா குருத்தா மாதலேர்ன ததாத்மனஹ, ஏன் மாதலி அடிக்கிறாய், தைரியம் என்றால் என்னை அடி என்று வரிசையாகத்தான் நம்புகளால் ராவணனை தொலைத்தான். கதானாம் முசலானாஞ்ச பரிகாணாஞ்ச நிஸ்வனைஹி, கதைகள், முசலம், பரிகம், சரங்கள், புங்கம் கூர்மையான சரங்கள், க்ஷுபிதாகா க்ஷுப்தானாம் சாகராணாஞ்ச பாதாள தலவாசினா. இவர்கள் விட்ட அம்புகள் ஒண்ணுக்கொண்ணு, ஒண்ணு உலக்கையா மாறுறது, ஒண்ணு கலப்பையா மாறுறது, ஒண்ணு பரசுவா மாறுறது, ஒண்ணுக்கொன்னு முட்டிக்கொள்ள பாத்தாளத்தின் வரைக்கும் இருக்கிறவர்கள் நடுங்கினர். ஆகாசத்தில் இருக்கிறவர்கள்லாம் நடுங்கினார்கள். அப்ப எல்லாரும் சொல்றார்கள், ஜெயதாம் ராகவ சங்கே ராவணம் ராட்சசேஸ்வரம் ஏவம் ஜபந்தோ அபஷ்யன்ஸ்தே தேவாகாச ரிஷிகணாஸ்ததா. தேவர்களும் ரிஷிகளும் சேர்ந்து லோகம் நாசமடையாது இருக்கணுமே. ஸ்வஸ்தி கோபிராமணேபியஸ்து லோகாஸ்திஷ்டந்து சாஸ்வதாக. லோகம் நன்னா இருக்கணும், பசுக்களெல்லாம் நன்னா இருக்கணும், நல்லார்களெல்லாம் நன்கு வாழ வேண்டும், அனைத்து பிரம்மவித்துக்களும் நன்கு வாழ வேண்டும் என்று பல்லாண்டு பாடினர். ராமராவணையோர் யுத்தம் ராமராவணையோர் யுவ சாகரம் ச அம்பரஞ்ச பிரக்யம் அம்பரம் சாகரோபமம். கடலுக்கு நிகர் கடலே, ஆகாயத்திற்கு நிகர் ஆகாயமே, ராமராவண சண்டைக்கு நிகர் அவர்கள் சண்டையே. ராமராவணையோர் யுத்தம் ராமராவணையோர் இவ. அப்பேற்பட்ட யுத்தம் உண்டது. இது இறுதிப்போர். இனி கடைசி நாள் யுத்தத்தில் எப்படி ராமன் ராவணனை அழித்தான், அவன் தலை ஒன்னொன்னாக கொய்யப்பட்டாலும் திரும்ப முளைத்தது, என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். தற்போது வலங்கைமான்.